ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா எங்களோட ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோனா கொல்லியிலிருந்து தான் வீடியோ. இந்த வீடியோ விவசாயத்தை பற்றி தான் இந்த வீடியோ போடுறதா இருக்கும். இது வந்து என்றைக்கு எடுத்த வீடியோனா, இது வந்து சண்டே எடுத்த வீடியோ, அதாவது ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ தான் இது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த நெல்லெல்லாம் விதைச்சி முடிச்சிட்டாங்க. கொஞ்சமாக ஒரு 2 துண்டுக்கு மட்டும் நெல் இருந்தது. அதை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்காக விதைக்கலான்னு சொல்லிட்டு ஈவினிங்காக பாலெல்லாம் கறந்து டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அம்மா விதைக்கலான்னு சொல்லிட்டு அம்மா விதைச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து விதைச்சி ட்ரம்மில் இஷ்ட கொல்லி வந்து இது வந்து ட்ரம்மில் இஷ்டது நாளைக்கா கழனி சேடை அந்த 2 துண்டுக்கு மட்டும் உழலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் தண்ணி போயிட்டுருக்கு இப்போ வயலில். தண்ணி போயிட்டு அப்படியே இந்த துண்டு உழுதலான்னு சொல்லிட்டு உயர்த்தது டிராக்டருமே வந்துருந்தது. அதெல்லாம் உழுது மாடுங்களெல்லாம் ஏற்றுன்னு போய் பாலெல்லாம் கறந்து முடிச்சாச்சு. இப்போ அதுங்களுக்கு தீனிக்கு போடணும் கறந்து போய் கட்டலாம். மாட்டுக்கு கொஞ்சமே காசு, ஏன்னா காலையில் முடியாதுன்னு சொல்லிட்டு ஈவினிங் நைட்டு ஈவினிங்கே காசி வச்சிட்டோம்னா காலையில் எழுந்து வைக்கிறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால எல்லாத்தையும் காசி வச்சுட்டு தண்ணி வந்துட்டு இருந்தது பைப்பில். அது கரெக்டாக வருதா அப்படின்னு பார்க்கல. நான் அப்பப்போ தண்ணி கம்மியாயிடும் அப்படின்றதுனால அதை பார்த்துட்டு இருந்தேன். எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு டீ எல்லாம் குடித்து முடிச்சுட்டு நல்லபடியாக இந்த நாள் இனிய நாளாக அமைந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.